பண்ணை வீட்டில் பிரபல நடிகருடன் பதினைந்து நாட்கள், கிலோ கணக்கில் தங்கம். சௌந்தர்யாவின் அந்தரங்கம் லீக். தெலுங்கு, கன்னடம், தமிழ் என தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் தொன்னூறுகளின் காலகட்டத்தில் இருந்து கோலோச்சியவர் நடிகை சௌந்தர்யா. பெங்களூரில் அவர் பிறந்திருந்தாலும் தமிழ் திரைப்படங்களின் உச்சபட்ச நட்சத்திரங்களுடன் தான் இறக்கும் முன்பு வரை கதாநாயகியாக நடித்தவர் சௌந்தர்யா. தன் புகழ் உச்சியில் இருக்கும் போதே தன் உறவினருடன் திருமணம் செய்து கொண்டு அரசியலில் பயணப்பட ஆரம்பித்தார் சௌந்தர்யா. பிறகு ஒரு பிரச்சாரத்திற்காக செல்லும் போது ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்து தன் ரசிகர்களை ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தினார் இந்த கன்னடத்து பைங்கிலி. தன் முதல் படமாக கன்னடத்தில் அறிமுகமாகி இருந்தாலும் தன்னுடைய வசீகர தோற்றத்தாலும் திறமையான நடிப்பாலும் தென்னிந்திய மொழி திரைப்படங்களின் அனைத்திலும் நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார் சௌந்தர்யா. அவருடன் நடிப்பதற்கு உச்சபட்ச நடிகர்கள் பலரும் போட்டி போட்டுக்கொண்டு நடித்தனர். சமீபத்தில் சௌந்தர்யா பற்றிய பல அந்தரங்க நிகழ்வுகள் பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்களால் சோசியல் மீடியாக்களில் பகிரப்பட்டு இருக்கிறது. அந்த பேட்டியில் சௌந்தர்யாவின் இயற்பெயர் சௌமியா என்றும் அவரது தந்தை கன்னடத்தில் சில படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் என்றும் கூறியிருக்கிறார். கன்னடத்தில் அறிமுகமாகி பின்பு கார்த்திக் நடித்து ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் வெளியான பொன்னுமணி திரைப்படத்தில் தமிழில் அறிமுகமானார் சௌந்தர்யா. அந்த படத்தில் இயக்குநரான ஆர் வி உதயகுமார் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார் சௌந்தர்யா என்றும் அவர் இறப்பதற்கு சில நிமிடங்கள் முன்பு வரை ஆர் பி உதயகுமாரிடம் கடைசியாக பேசி தனக்கு அரசியல் சரிப்பட்டு வரவில்லை என்றும் மிகவும் கடினமான பாதையை தான் தேர்ந்தெடுத்ததாகவும் சொல்லி வருந்தியதாகவும் ஆர் பி உதயகுமார் கூறியதாக சபிதா ஜோசப் அந்த நேர்காணலில் கூறியிருக்கிறார். அதேபோல தென்னிந்தியாவின் மிகப்பெரிய உச்ச நடிகரான ஒருவர் சௌந்தர்யாவை மிகவும் பிடித்து மைசூரில் உள்ள தனது நண்பரின் பண்ணை வீட்டில் பதினைந்து நாட்கள் சௌந்தர்யாவுடன் அந்த உச்ச நடிகர் தங்கியதாகவும் சபிதா ஜோசப் கூறி அதிர வைத்திருக்கிறார். பதினைந்து நாட்களுக்கு பிறகு சௌந்தர்யா வெளியே வரும்போது கிலோ கணக்கான தங்கத்தை அந்த உச்ச நடிகர் சௌந்தர்யாவிற்கு அன்பளிப்பாக தந்ததாகவும் கூறி மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறார். இருவரும் ஒரு படத்தில் சேர்ந்து நடித்த போது சௌந்தர்யாவை அவருக்கு மிகவும் பிடித்து அவருடன் இருந்து கிலோ கணக்கில் தங்கம் கொடுத்ததாகவும் சபிதா ஜோசப் கூறியிருக்கிறார். சாதாரணமாக சில ரசிகர்களை வைத்திருக்கும் நடிகையை பற்றி இவ்வாறு கருத்து கூறினாலே பொங்கி எழும் ரசிகர்கள் இது போன்ற இவரின் நேர்காணலை கேட்டு மிகவும் அதிருப்தி அடைந்திருக்கின்றனர். மேலும் சிறந்த நடிப்போடும் நல்ல வசீகரிப்பான முக அழகோடும் தென்னிந்திய மொழிகளில் உள்ள அனைத்து திரைப்படங்களிலும் நடித்த நடிகை சௌந்தர்யாவை பற்றி, அதுவும் அவர் இறந்த பின்பு இப்படி ஒரு தகவலை சபிதா ஜோசப் நேர்காணல்களில் கூறி ஏன் இந்த தகவல்களை பகிர்ந்திருக்கிறார் என்றும் ரசிகர்கள் கண்டன குரலை எழுப்பி வருகின்றனர்.